நாளைய சென்னை, அடுத்த சென்னை, புதிய சென்னையில வீட்டு மனைகள். திருவள்ளூர் அடுத்து திருவாலங்காடுல நம்ம Sathya Elite Properties A.P.J.ABDULKALAM Nagar. இங்க வீட்டு மனையோட விலை வெறும் 3 லட்சம் ரூபாய் மட்டும்தான். 50/50 Offer. நம்ம A.P.J.ABDULKALAM நகர்ல ஒரு வீட்டு மனையோட விலை வெறும் 3 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. அத பாதியா வெறும் 1.5 லட்சம் ரூபாய் கட்டி உங்க பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட்டை மாசம் மாசம் EasyEMI ஆப்ஷன்ல பே பண்ணிக்கோங்க. நம்ம Sathya Elite Properties அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸ்ல மாசம் மாசம் 5000 ரூபாய் மட்டுமே கட்டி உங்க நிலத்தை சொந்தமாக்கிக்கோங்க.